பிரபலம், ஃபேமஸ். ஆபத்தானது, டேஞ்சரஸ். தீவிரமானது, சீரியஸ். ஆர்வமுள்ள, கியூரியஸ். பெருந்தன்மை உடையவர், ஜெனரஸ். பதட்டமான, நர்வஸ். விசாலமான, ஸ்பேஷியஸ். விலைமதிப்பற்ற, ப்ரிஷியஸ். தொடர்ச்சியான, கண்டினியூஸ். மர்மமான, மிஸ்டீரியஸ். சாகசமான, அட்வென்ச்சரஸ். பல்வேறு அப்படின்றத வேரியஸ். எச்சரிக்கையுடன் அப்படின்னா காஷியஸ். லட்சியமான, அம்பிஷியஸ். சீற்றம், ஃபியூரியஸ். பிரம்மாண்டமான, ட்ரெமெண்டஸ். விழிப்புள்ள அப்படின்றத கான்ஷியஸ். தொற்று அப்படின்னா இன்ஃபெக்ஷியஸ், இன்ஃபெக்ஷியஸ். சுவையானது, டெலிஷியஸ். மதம் சார்ந்த அப்படின்றத ரிலீஜியஸ்.
அபத்தமானது.
ரிடிகுலஸ். கவர்ச்சியான, கிளாமரஸ். மகிழ்ச்சியான, ஜாயஸ். குமட்டல், நாஷியஸ். ஆடம்பரமானது, லக்ஸூரியஸ். சந்தேகத்திற்குரியது, சஸ்பீஷியஸ். அருவருப்பானது, அப்நாக்ஷியஸ். தைரியசாலி, கரேஜியஸ். தொற்றுத்தன்மை கொண்டது, கண்டேஜியஸ். வெற்றி பெற்ற, விக்டோரியஸ்.
Daily practice பண்ணுங்க. நீங்களும் ஈஸியாக இங்கிலீஷ் பேசலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இங்கிலீஷ் கற்றுக்கிற ஃப்ரெண்ட்க்கு ஷேர் பண்ணுங்க.